கொங்கு சகோதயா பள்ளிகளுக்கு இடையேயான பல்வேறு போட்டிகளில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் சாதனை. விளையாட்டும் விதையும் ஒன்றே. வெற்றி என்பது உழைப்பும் ஒழுக்கமும் சேர்ந்த பலன். கொங்கு சகோதயா கேஎஸ்எஸ்சி சிபிஎஸ்இ பள்ளிகள் சார்பில் நவம்பர் மாதத்தில் நடத்தப்பட்ட இறகுப்பந்து, வில் வித்தை மற்றும் யோகாசன போட்டிகளில் நமது செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் பங்கேற்று பல பிரிவுகளில் பதக்கங்களை வென்று சிறப்பான சாதனை புரிந்துள்ளனர். திருச்செங்கோடு வளரை கேட் வித்யாலயா பள்ளியில் நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற கேஎஸ்எஸ்சி சிபிஎஸ்இ பள்ளிகளின் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற இறகுப்பந்து போட்டியில் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட மாணவர் பிரிவில் பத்தாம் வகுப்பு மாணவி மரியம் ஆசியா வெள்ளிப் பதக்கமும், பதினாறு வயதுக்குட்பட்ட பிரிவில் ஒன்பதாம் வகுப்பு மாணவி சம்ருதா வெண்கல பதக்கமும், பதினாறு வயதுக்குட்பட்ட இரட்டையர் பிரிவில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் சம்ருதா மற்றும் ஸ்ரீ சிவானி தங்கப் பதக்கமும், பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இரட்டையர்கள் பிரிவில் பத்தாம் வகுப்பு மாணவிகள் மரியம் ஆசியா மற்றும் தனுஸ்ரீ தங்கப் பதக்கமும் வென்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி நாமக்கல் ராசி இன்டர்நேஷனல் பள்ளியில் கொங்கு சகோதயா கேஎஸ்எஸ்சி சிபிஎஸ்இ பள்ளிகளின் சார்பாக வில்வித்தை போட்டியில் இந்த போட்டியில் ஏழாம் வகுப்பு மாணவர் ரோஹித் மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவி ரூபா ஆதித்ரி பதினான்கு மற்றும் பனிரெண்டு வயதிற்குட்பட்ட மாணவர்கள் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றனர். மேலும் ஐந்தாம் வகுப்பு மாணவி மகிழ்வதினி பனிரெண்டு வயதிற்குட்பட்ட மாணவர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். நவம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று துறையூர் ஆர்எஸ்கே பள்ளியில் கொங்கு சகோதயா கேஎஸ்எஸ்சி சிபிஎஸ்இ பள்ளிகளின் சார்பாக யோகாசன போட்டியில் பத்து வயது பிரிவிற்குட்பட்ட போட்டியில் நான்காம் வகுப்பு மாணவன் ஆதி நாராயணன், பனிரெண்டு வயது பிரிவிற்குட்பட்ட போட்டியில் ஐந்தாம் வகுப்பு மாணவன் இமயவர்மன் மற்றும் பதினைந்து வயது பிரிவிற்குட்பட்ட போட்டியில் மாணவன் தருண் ஆகியோர் வெண்கல பதக்கம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். செந்தில் பப்ளிக் பள்ளி கேஎஸ்எஸ்சி தடகள போட்டியில் இருபத்தி ஐந்து பதக்கங்களுடன் வெற்றி பெற்று சிறப்பான சாதனை. முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் நடைபெற்ற கொங்கு சகோதயா கேஎஸ்எஸ்சி பள்ளிகளுக்கு இடையேயான தடகள போட்டியில் எமது செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் சிறப்பான திறமையை வெளிப்படுத்தி மொத்தம் இருபத்தி ஐந்து பதக்கங்களை வென்று ஒரு முக்கியமான சாதனையை நிகழ்த்தினார்கள். பல பிரிவுகளில் போட்டியிட மாணவர்கள் ஒழுக்கம், விடாமுயற்சி மற்றும் விளையாட்டு ஆற்றலை சிறப்பாக காட்டியுள்ளனர். பத்து வயதிற்குட்பட்ட மாணவர் பிரிவில் மாணவர்கள் ரோஹித், சஞ்சீவ், குருதேவ் மற்றும் நிரஞ்சனா நான்கு இன்ட்டு ஐம்பது மீட்டர் தூர ஓட்ட தொடர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளனர். பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் பிரிவில் நீளம் தாண்டுதல் போட்டியில் வெண்கலப் பதக்கமும், நான்கு இன்ட்டு நூறு மீட்டர் தூர ஓட்டப்பந்தயத்தில் மாணவர்கள் மோஹித், நிலஞ்சன், சக்தி சரண் மற்றும் கதிக்ஷன் வெண்கலப் பதக்கமும் பெற்றனர். பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவர்கள் பிரிவில் மாணவர்கள் ஜீவ ஹரிஹரன் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும், நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலப் பதக்கமும், நான்கு இன்ட்டு நூறு மீட்டர் ஓட்ட தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும், சச்சின் நீளம் தாண்டுதல் மற்றும் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலப் பதக்கமும், நான்கு இன்ட்டு நூறு மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும், தேவ ஸ்ரீநந்த நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலப் பதக்கமும், நான்கு இன்ட்டு நூறு மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும், இஷான் நான்கு இன்ட்டு நூறு மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும் வென்று சிறப்பு பாராட்டை பெற்றனர். பத்தொன்பது வயதிற்குட்பட்ட மாணவர்கள் பிரிவில் மாணவர் சபரி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நூறு மீட்டர் மற்றும் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும், நீளம் தாண்டுதல் வெண்கலப் பதக்கமும் வென்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். மேலும் பெருமிதம் கொள்ளும் வகையில் பத்து வயதிற்குட்பட்ட மாணவியர் பிரிவில் செல்வி ஸ்ரீஉத்ரா அறுபது மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும், நீளம் தாண்டுதலில் வெள்ளிப் பதக்கமும், நூறு மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலப் பதக்கமும் வென்றார். பதினான்கு வயதிற்குட்பட்ட மாணவியர் பிரிவில் செல்வி ஸ்ரீரித்திகா அறுநூறு மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். மொத்தமாக ஒன்பது தங்கப்பதக்கங்களும் ஒரு வெள்ளிப் பதக்கங்களும் பதினைந்து வெண்கலப் பதக்கங்கள் என இருபத்தி ஐந்து பதக்கங்களை வென்று சிறந்த சாதனையை விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் படைத்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர் மற்றும் தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், மற்றும் முதல்வர் திரு பி செந்தில் முருகன், துணை முதல்வர் திரு எஸ் ராஜ்குமார், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். மேலும் அவர்களை பயிற்றுவித்த பயிற்சியாளர்கள் திரு சக்திவேல், திருமதி தமிழ்மணி மற்றும் திருமதி நந்தினி ஆகியோரை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். எங்களுடைய செந்தில் பப்ளிக் பள்ளியின் மற்றொரு சாதனை, ஆஹ், அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி இந்த சிபிஎஸ்இ பள்ளிகளின் கூட்டமைப்பான கொங்கு சகோதயா பள்ளிகளின் கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய கேஎஸ்எஸ்சியில் ஒரு அங்கம் வகிக்கிறது. கேஎஸ்எஸ்சி என்று சொல்வது சிபிஎஸ்இ பள்ளிகளின் ஒரு கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பில் கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டங்களை சார்ந்த நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் அங்கம் வகிக்கின்றன. இந்த நூற்று அறுபது பள்ளிகள் பங்கு கொண்ட பலவிதமான போட்டிகளில் எங்களுடைய குழந்தைகள் பங்கெடுத்து கொண்டனர். அந்த வகையில் இந்த வருடம் நடைபெற்ற இந்த நான்கு போட்டிகளில், அதாவது வில்வித்தை என்று சொல்லக்கூடிய archery competition, yoga competition, badminton competition மற்றும் அத்லெட்டிக், இந்த நான்கு போட்டிகளில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கொங்கு சகோதயா பள்ளிகளின் கூட்டமைப்பில் எங்களுடைய குழந்தைகள் பங்கெடுத்துக் கொண்டார்கள். இதில் பேட்மிண்டன் பிரிவில் கிட்டத்தட்ட மொத்தமாக நான்கு பதக்கங்கள், தங்கம், வெள்ளி, வெண்கலம் என்று நான்கு பதக்கங்களை வென்றுள்ளார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆர்ச்சரி என்று சொ- எடுத்துக்கொண்டால் வில்வித்தை போட்டியில் மூன்று மாணவர்கள் தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலம் பதக்கங்களை வென்றுள்ளார்கள். அதற்கு அடுத்தபடியாக யோகா, யோகாவை பொறுத்தவரை நான்கு மாணவர்கள் இந்த தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளார்கள். கடைசியாக அத்லெட்டிக் என்று சொல்லக்கூடிய ஓட்டப்பந்தயம் மற்றும் அனைத்து தடகள போட்டிகளில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து பதக்கங்களோடு ஒட்டுமொத்த கேஎஸ்எஸ்சி பள்ளிகளின் கூட்டமைப்பில் மூன்றாம் இடத்தை பெற்று ஒரு சாதனை புரிந்திருக்கிறார்கள். அதற்கு எங்களுடைய பள்ளிகளின் சார்பாக இந்த அனைத்து போட்டிகளிலும் மாணவர்களை ஊக்குவித்து பயிற்சி அளித்து இந்த சாதனை புரிய வைத்த அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் எங்களுடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் இந்த குழந்தைகளை இந்த போட்டிகளில் பங்கு கொள்ள ஊக்குவித்து அவர்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்த பெற்றோர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மொத்தம் இந்த நான்கு போட்டிகளில் அனைத்து சாதனைகளையும் பெற்ற அனைத்து குழந்தைகளையும் மீண்டும் ஒரு முறை மனமாற பாராட்டி, இது போன்ற சாதனைகள், வெற்றிகள் மீண்டும் எங்களுடைய அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளியின் சார்பாக தொடரும் என்று கூறிக்கொண்டு, மேலும் ஆஹ், அனைத்து உள்ளங்களையும் இதற்கு, இந்த வெற்றிக்கு, இந்த சாதனைக்கு உறுதுணையான அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.